Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். சித்திரை மாதம் துலா ராசிக்கு என்ன பலன்கிறது பார்ப்போம். பொதுவாக துலா ராசிக்கு சூரியன் ஆகாது. ஏன்னா பாதகாதிபதிகளா அவர் போய் உச்சமாகிறார், எதிரி போய் வளர்த்துக்கிட்டாரே. நல்ல காலம் அங்கே குரு இருந்து நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அதனால் சித்திரை மாதமும் நமக்கு இடைஞ்சல் தான், வைகாசி மாதமும் இடைஞ்சல் தாங்க. 2 மாதம் துலா ராசிக்காரங்க பொறுமையாக இருக்கணுங்க. குரு வேறு நம்ம பார்த்து நம்மளை ஒரு வருஷமாக தாக்காத்திக்கிட்டு வந்தார். ஏன்னா உங்களுக்கு துலா ராசிக்கு போய் செவ்வாயும் சனியும் 4ல் இருக்கிறாரு, 5ல் இருக்கிறாரு. 4ல் இருந்த சனி தான் 5க்கு வந்துட்டாருங்களே. அங்கே செவ்வாய் கூட சேர்ந்துருக்கிறாரு. செவ்வாயும் சனியும் சேர்க்க ஆட்சி பெற்ற சனியாக இருக்கிறதுனால ஒன்றும் கவலை இல்லை. இருந்தாலும் 5ஆம் இடம் புத்திரஸ்தானம் இல்லைங்களா? புத்திரஸ்தானத்தில் போய் செவ்வாய் சனி இருக்கிறதுனால அந்த பிள்ளைங்களால் படாத பாடு பட போகிறவங்க, படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த குரு அவ்வளோ மேக்கப் பண்ணார் இந்த ஒரு வருஷமாக. இப்போ 8க்கு வர்றார். சூரியனும் 8க்கு வரப்போகிறார் அடுத்த மாதம். ஆக சித்திரை மாதமும் சரியில்லை, வைகாசி மாதமும் சரியில்லைங்க. 12ல் வேறு கேது இருக்கிறார். தேவையில்லாத பிரயாணம், தேவையில்லாத கால் வலி, இது மாதிரி கால் பாதத்தில் நலிவு, ஏதாவது வைத்திய செலவு பண்ணிகிட்டு இருக்கணும். 5ல் செவ்வாய் சனி இருக்கிறது அம்மா தாய் வகையில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. தாய் வகையில் சங்கடங்கள் இருக்குது, ஆட்சியாக இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்காக நம்ம சங்கடங்கள் படக்கூடிய சூழ்நிலை இருக்க. 5ல் சனி ஆட்சி தான், தாய்க்கு சுகம்தான், ஒன்றும் பாதிக்காது. இருந்தாலும் சனி செவ்வாய் சேரக்கூடாது இல்லைங்க. அதில் பாருங்கள், அந்த செவ்வாய் வந்துட்டார். ஆகையினால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பங்குனி மாதமும் நமக்கு சரியில்லாத மாதமாக போயிடுச்சு. இப்போ நமக்கு நல்ல காலம் வரப்போகுது. எப்போ வருதுன்னா ஆனி மாதம் வந்தவக்க நமக்கு சூரியன் 9க்கு வராருங்க. அதிலிருந்து நமக்கு நல்லது நடக்கும். கொஞ்சம் பொறுமையாக இந்த சித்திரை மாதத்தை தள்ளுங்க. குரு பார்க்குற வரைக்கும் நமக்கு பாதுகாப்பு இருக்குது. 1/5/2024க்கு மேலே குரு அங்கே போன பிறகு கூடுதலான கஷ்டங்கள் வரும். பண கஷ்டம் மட்டும் வராது, பணம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த குரு நேராக தனஸ்தானத்தை பார்க்குறார், குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். குரு பயிற்சி ஆனாலும் ஆகையினால் தனம் வந்துக்கிட்டே இருந்தால் அப்படி இதை வாங்கி அங்கே போகிறது, அங்கே வாங்கி இங்கே போகிறது, இந்த மாதிரி இந்த மேக்கப் பண்ணிக்கலாம். கவலையை விடுங்க. 12ஆம் இடத்தை பார்க்குறார், தனஸ்தானத்தை பார்க்குறார். அடுத்தது பாருங்கள், சொத்து சுகம், வண்டி வாகனம் தொல்லை கொடுக்குது. வாகனத்தை வாங்கணும், வாகனத்தை விற்கணும், இந்த வேலையெல்லாம் நடத்தி கொடுப்பாருங்க இந்த 8ல் இருக்கிற குரு. ஒரு வருஷ காலம் அப்படி தாங்க பிள்ளைங்களுக்கு செலவு, பிள்ளைங்க பாடாப்படுத்தணும், பிள்ளைங்களுக்கு செலவு அதிகமாக பண்ணணும், படிப்பு செலவு, இட மாற்றம், இது வேலையெல்லாம் இருக்குது. இடையிடையில கொஞ்சம் கட்டட செலவும் இருக்குங்க. ஏற்கனவே கட்டடத்துக்கு வாங்கின கடனையும் தீர்க்கணும். எல்லாம் தீர்த்துடலாங்க. தைரிய ஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு, அது ஒன்று போதுங்க. ராகு இருக்கிறதுனால 7ல் குரு இருந்தால், 8ல் குரு வந்தால் என்ன பண்ண போகுது? ஜாக்கிரதையாக இருக்கலாம், கவலைப்படாதீங்க. நமக்கு 6ல் இருக்கிற தைரிய ஸ்தானத்தில் இருக்கிறாரு. இன்னும் ஒரு வருஷத்துக்கு எந்த கிரக பயிற்சியும் இல்லைங்க. நமக்கு குரு தான் மாற போகிறார் 1/5. ஆகையினால் துளாராசிக்காரவங்க சூதகமாக நடந்துக்கங்க, பொறுமையாக இருங்க, கோவப்படாதீங்க. 15ஆம் தேதியே டென்ஷன் வருது, ஆரம்பிக்குது. அதனால் 16, 17 காரிய தடங்களுங்க. 18, 19, 20 மகிழ்ச்சி வரவு ஆயிட்டாங்க. அடுத்தது 22 நாள் எக்கச்சக்கமான செலவுங்க, டென்ஷனுங்க, குழப்பங்க, கால் பாதத்தில் ஏதாவது நலிவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. 23 நாள் செலவு விரயம், கட்டிடம், சகோதர வகையில் அன்றைக்கி சங்கடம் ஏற்படும். 28 நாள் டென்ஷன் வருதுங்க, கோபம் வருது, தெய்வ சிந்தனையோடு இருக்கணும். 29, 30 வரவு, மகிழ்ச்சி, சந்தோஷம். 1 5 2 5 காரிய தடை. அடுத்தது பாருங்கள், 5 6 வரவு மகிழ்ச்சி. 7 7 5 8 5 வீண் வேலை வெட்டி பிரயாணம். 9 10 11 டென்ஷனுங்க. ஆகையினால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. 1 5 2 5 காரியத்தடை நடக்குது. 5 5 டென்ஷன் வருது, சங்கடம், புத்திர வகையில் ரொம்ப அதிகமாக டென்ஷன் இருக்கும், உஷாராக இருந்துக்கங்க. 6ஆம் தேதி வரவு மகிழ்ச்சிங்க. 7 7 5 8 5 வீண் வேலை வெட்டி பிரயாணம், இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். 9 10 11 டென்ஷன் வருதுங்க. இந்த மாதம் கொஞ்சம் சூதகமாக நடந்துக்கங்க. ஏன்னா 7ல் சூரியன், வீட்டுக்காரவங்கள வம்பு பண்ணிக்காதீங்க, பிரச்சனை பண்ணிக்காதீங்க, பிரயாணத்தில் பிரச்சனை பண்ணிக்காதீங்க, உத்தியோகத்தில் பிரச்சனை பண்ணிக்காதீங்க. ஏன்னா 7ல் சூரியன் துலா ராசிக்கு ஆகாதவர் வலுத்துக்கிட்டார். குரு இருக்கிறார். 1 5 வரைக்கும் பரவாயில்ல, 1 5க்கு அப்புறம் தனியாக சூரியன் அங்கே இருக்கிறாரு. ஆகையினால் கொஞ்சம் சூதகமாக நடந்துக்கங்க, பொறுமையாக நடந்துக்கங்க. வீட்டுக்காரவங்கள்ட்ட கோச்சிக்காதீங்க, பிள்ளைங்கள்ட்ட சந்தோஷமாக இருங்க. நமக்கு நல்லதே நடக்கும், பாசிட்டிவாக இருக்கும். தெய்வ சிந்தனையோடு இந்த மாதத்தை தள்ளுங்க. வணக்கம்.